ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وربك يخلق ما يشاء ويختار، ما كان لهم الخيار، سبحانه وتعالى عما يشركون. صدق الله مولانا العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: يرحم من في الأرض ويرحمكم من في السماء. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் ஏகவல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே அந்த படைப்புகள் அத்துணையும் அவன் விரும்பியவாறு அவன் தேர்ந்தெடுக்கவும் செய்கின்றான். சிலரை செல்வந்தர்களாக படைத்த அல்லாஹ்தான் சிலரை ஏழ்மையாகவும் வைத்திருக்கிறான். அறிவிலே கொஞ்சம் குறைவை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். வைத்திருந்த அல்லாஹ்தான் சிலருக்கு அந்த கைகால் சரியான முறையில் செயல்படாதவாறு ஒரு நிலையையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லுவான், வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். உங்களுடைய இரட்சகன், உங்களுடைய இறைவன் அவன் நாடியதை உலகத்திலே படைக்கிறான். அவன் நாடியதை சிலதை காட்டிலும் சிலதை தேர்ந்தெடுத்து விடுகிறான், மேன்மையாக்கி விடுகிறான். மாக்கான லஹுமுல் ஹியரா, அவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்பினங்களிலே உங்களுக்கு எந்த கேள்வியும் அங்கு கிடையாது. நீங்கள் எந்த ஹியரத்தும் எந்த கேள்வியும் நீங்கள் அங்கே என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. சுபஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமானவன், அல்லாஹ் தூய்மையானவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுவான். உலகத்தில் படைப்பினங்களை படைக்கின்ற பொறுப்பும் அதை எப்படி அமைக்க வேண்டும் என்கின்ற தேர்ந்தெடுத்ததிலும் நம்மை சார்ந்தது கிடையாது. அது அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. அல்லாஹ் திருமறையிலே லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதர்களை நாம் அழகிய தோட்டத்தில் தோற்றத்தில் படைத்திருக்கிறோம் என்று சொல்லுவான். உலகத்தில் எவ்வளவோ படைப்பினங்களை படைத்திருந்தாலும் கூட அல்லாஹ் மனிதனை பற்றி தான் சொல்லும் பொழுது அஹ்சன தக்வீம், அழகான தோற்றம் என்று சொல்லுகின்றான். மனிதன் அழகான தோற்றத்தில் அவனை நான் உருவாக்கி இருக்கிறோம், மனிதன் அழகான தோற்றத்தில் அவனை படைத்திருக்கிறோம் என்று திருமறை குர்ஆன் சொல்லும். அதே அல்லாஹ் தான் ஃபஅலுல் லிமா யுரீத், நான் நாடியதை படைக்கின்றேன் என்றும் சொல்லுகின்றான். அந்த அடிப்படையில் தான் உலகத்தில் மனிதனை அழகாகவும் படைத்திருக்கின்ற அல்லாஹ் அல் அதே மனிதர்களில் சிலரை காட்டிலும் சிலருக்கு சில உறுப்புகள் ரீதியான குறைபாடுகளை தந்திருக்கிறான். நாம் தமிழிலே மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லுகின்றோம். அவர்களையும் நாம் உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். டிசம்பர் மூணாம் தேதி அகில உலகம் முழுக்க சேர்ந்து மாற்றுத்திறனாளிகள் போற்றப்பட வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் பக்கம் மக்களுடைய பார்வை திரும்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி டிசம்பர் மூணை ஒரு நாளாக தேர்ந்தெடுத்து என்ன செய்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு நாள் என்று ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் நமக்கு எல்லா விஷயத்திலும் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லா மனிதர்களிடத்திலும் எல்லா மக்களிடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறைகள் அத்தனையும் இஸ்லாம் நமக்கு என்ன செய்திருக்கிறது, வழிகாட்டி தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தமிழிலே மாற்றுத்திறனாளி என்று சொல்லுகிறோம்.
அதாவது ஒரு திறன் அவருக்கு குறைவாக இருந்தால் இன்னொரு திறனை அல்லாஹ் அவருக்கு அதிகமாக கொடுத்திருப்பான். ஒரு காலத்தில் ஊனமுற்றோர் என்ற சொல் பயன்படுத்தப்படும். அந்த ஊனமுற்றோர் அப்படிங்கிற சொல்ல காட்டிலும் மாற்றுத்திறனாளி என்பதுதான் ஒரு பொருத்தமான ஒரு வார்த்தை. நீங்க நல்லா கவனித்து பார்க்கலாம், அவர்களுக்கு ஒரு திறன் குறைவாக இருக்கலாம், வெளியிலே பார்ப்பதற்கு ஏதோ ஒரு திறன், கண் பார்வையற்றவராக இருக்கலாம், கண் குருடாக இருக்கலாம். எத்தனையோ ஹாஃபில்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்களுடைய பட்டியலை நீங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அதிலே கண் பார்வையற்ற ஹாஃபில்கள் நிறைய இருக்கிறார்கள். ஒரு மூன்று நாலு வருடத்திற்கு முன்னாடி ஜித்தாவிலே நடந்த குர்ஆன் மனனத்தினுடைய போட்டியிலே பரிசு முதல் பரிசு வென்றதும் ஒரு பார்வையற்ற ஹாஃபில் தான். அப்போ ஒரு திறன் அவருக்கு இல்லாமல் இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? மற்ற திறனை அவருக்கு வலுவாகவே தந்திருக்கிறான். நம்ம யோசிக்கிறோம், நம்ம எவ்வளவு பேருக்கு பார்வை இருக்கிறது, எவ்வளவு பேருக்கு கைகால் சலாமத் இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு திறனை வைத்திருக்கிறான். ஆனால் மற்ற சில குறைபாடு உள்ள உறுப்புகளை குறைபாடாக கொடுத்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வாழ்க்கையில வேற வேற திறமைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இதனாலதான் அந்த மாற்றுத்திறன் அப்படிங்கிற வார்த்தை அவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். நீங்க நிறைய செய்திகள் பார்த்திருக்கலாம். கை இருக்காது, கால் இருக்காது, வெறுமனே அவர் வாயை வைத்து ஓவியம் வரைகின்றார்கள். ஓவியம் வரைந்து அதிலே அவர்கள் சாதனை படைத்து காட்டியிருக்கிறார்கள். ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கிறது, அதற்கென்று மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனியாக நடக்கிறது. அதிலே அவர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய திறமைகளை முற்படுத்தி என்ன செய்கிறார்கள்? வெற்றிகளை பெறுகிறார்கள், பதக்கங்களை வாங்குகிறார்கள். இப்படியாக நாம் ஒட்டுமொத்தமாக யோசித்து பார்த்தோம் என்றால் அல்லாஹ்வினுடைய படைப்பினங்கள் அதிலே அல்லாஹ் ஒரு திறனை, ஒரு விஷயத்தை குறைபாடை ஏற்படுத்தி வைத்திருந்தான் என்று சொன்னாலும் கூட இன்னொரு பக்கத்திலே பார்த்தீர்கள் என்றால் அபார திறமையை அவர்களுக்கு தந்திருப்பான். மேலோங்கின்ற உயர்ந்த திறனை, சாதாரண நம்மளால செய்ய முடியாத திறன்களை கூட ஆற்றலையும் சக்திகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருந்த வைத்திருக்கிறான் என்பதுதான் இந்த படைப்பினங்களுடைய இந்த சூழலை நாம் பார்க்கின்றோம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருந்த சஹாபாக்கள், நிறைய சஹாபாக்கள் மாற்றுத்திறனாளிகளாகத்தான் இருந்தார்கள். நிறைய சஹாபாக்கள், நிறைய விஐபிகள், அந்த மாதிரி எல்லாம் சில பேர் இந்த மாற்றுத்திறனாளி கொஞ்சம் பதவியிலே குறைவாக இருப்போம்னா பக்கத்தில் வர்றதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் பக்கத்தில் நடந்து போறதை விரும்ப மாட்டாங்க. ரோட்ல நடந்து போனாலும் ஒருவர் ஓடி பக்கத்தில் வரார் என்றால் அவரிடத்துல தூரமாக போய் விடுவார்கள். ஆனால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே, அவர்களுடைய வீட்டிலே வந்து போகக்கூடிய அருமை சஹாபாக்களிலே நிறைய அவர்களுடைய உறுப்புகள் குறைபாடு உள்ளதாக மாற்றுத்திறனாளிகள் அத்தான் இருந்தார்கள். அவர்களிடத்தில் அழகான முறையில் நடந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அவர்கள் உலகத்திலே மதிக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. உலகத்திலே அவர்கள் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்படக்கூடாது என்பதை இஸ்லாம் வலியுறுத்தியிருக்கிறது. அவர்கள் மேம்படுத்தப்பட வேண்டும், ஒவ்வொரு சபையிலும் அவர்கள் முற்படுத்தப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி தந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைகளிலே பார்க்கலாம், நிறைய செய்திகள் இருக்கிறது ஹதீஸ்ல. ஜுலைபிப் என்று சொல்லுகின்ற ஒரு அருமை சஹாபி, இவர் குள்ளமான ஒரு சஹாபி. குள்ளமானவர் தன்னை அருவருப்பாக அவர் கருதி கொண்டிருக்கிறார். அவர் எல்லாருக்கும் முன்னால வெளியில வர்றதுக்கு அவர் கூச்சமாக இருக்கிறது. எல்லாருக்கும் முன்னால வர்றதுக்கு அவர் என்ன செய்கிறார்? கொஞ்சம் கூச்சப்படுகிறார், வெட்கப்படுகிறார். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூட உரையாடுவார்கள், அமர்ந்து அவரோடு சேர்ந்து சாப்பிடுவார்கள், அவரிடத்திலே பேசுவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஒரு நேரத்தில் அந்த சஹாபி வந்து கேட்கிறார், ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், எனக்கு வந்து யார் பொண்ணு தருவா? எனக்கு திருமணம் முடிப்பதற்கு யார் பொண்ணு தருவா? நான் பார்ப்பதற்கு விகாரமாக இருக்கிறேனே, நான் வந்து தோற்றத்துல கொஞ்சம் குள்ளமானவனாக இருக்கிறேனே, பார்க்க கொஞ்சம் அருவருப்பத்தக்கவனாக இருக்கிறேன், எனக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல உள்ளத்துல பதிய வைக்கிறார்கள். செய்தி என்ன தெரியுமா? இவரே ஜுலைபீபே, நீங்கள் மக்களுடைய பார்வையில் வேண்டுமானாலும் அருவருப்பாக இருக்கலாம், ஆனால் இறைவனுடைய பார்வையிலே, ரப்பினுடைய பார்வையில் நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்று சொல்லுவார்கள். அல்லாஹுடைய பார்வையில நீங்க மேலோங்கி விட்டீங்க. மதீனாவில் இந்த நகரத்துக்கு போங்க, இந்த வீட்டிலே போய் நீங்கள் பெண் கேளுங்கள், உங்களுக்கு கொடுப்பார்கள் என்று பெருமானார் சொல்லி அனுப்புகிறார்கள். அவர்களும் சென்று வீட்டிலே பேசுகிறார்கள். அவங்க தாய் தந்தைக்கு மனம் வரவில்லை, இருந்தாலும் ரசூல் அனுப்பிவிட்டார்கள் என்று அந்த பெண் சொன்னதின் காரணமாக கடைசியிலே அவர்கள் திருமணம் முடித்து விட்டு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள். தங்களுடைய சபைகளிலே எந்த மக்கள் அவர்களை ஒதுக்குகிறார்களோ, யார் யாரெல்லாம் அவர்களை ஒதுக்கினார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்து சேர்ந்திருந்து காட்டினார்கள். அவர்களுக்கென்று ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர்களுக்கென்று முக்கியத்துவம் தவறப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வின் மூலமாக சில வசனங்களை இறக்கி அவர்கள் கண்டிக்கவும் பட்டிருக்கிறார்கள் என்பது நாம் திருமறையிலே நிறைய செய்திகளின் மூலமாக நாம் காண முடிகிறது. ஹஸரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, பிரபலமான ஒரு சஹாபி, ஹதீஸ் துறையில நிறைய ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். நிறைய மார்க்க சட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஃபிக்ஹுடைய மார்க்க அறிஞர்கள் இவருடைய கருத்துக்களை முன்வைத்து நிறைய விஷயங்களை சொல்லி தருவாங்க. ஹஸரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுவோம். இவர்கள் இவர்களுக்கு என்ன தெரியுமா? இவங்களுக்கும் உறுப்பு ரீதியான பிரச்சனை, இவர்களும் ஒரு மாற்று கொஞ்சம் சூம்பி போனதாக அவர்களுடைய கால் இருக்கும். இவர்களும் கட்டையானவர்களாக இருப்பார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா சஹாபாக்களும் அவர்களை கேலி செய்தார்கள். ஒரு நேரத்தில் பயணத்திற்காக செல் பயணத்திற்காக வேண்டி செல்லுகின்ற வழியில ஒரு இடத்துல அமர்கிறார்கள். அமர்ந்து இருக்கிறப்ப பயங்கரமான காற்று வீசுகிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு காற்று வீசுனா ஒரு போர்வை எடுத்து பொத்திக்குவாங்க. கடுமையான காற்று வீசும் பொழுது ஒரு பயத்தில் ஒரு அச்சத்தில் என்ன செய்யறாங்கன்னா போர்வை எடுத்து பொத்திக்கிறாங்க. போர்வை காற்றுல பறந்து போகி விடுகிறது. ஒரு கட்டத்தில் மரத்தை பிடித்து கொள்ளுகிறார்கள். காற்றுல நாம பறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல காற்றை பிடித்து கொள்ளுகிறார்கள். அவர்களுடைய உடம்பெல்லாம் அங்கெங்கும் அசைந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சஹாபாக்கள் சிரித்தார்கள். இதை பார்த்து சில சஹாபாக்களுக்கு சிரிப்பு வந்தது. அவருடைய காலினுடைய நிலைமை பற்றி சொன்னார்கள். அவருடைய கால் மெலிதாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுடைய பார்வையில் அவள் மெலி மெலிதானவராக இருக்கலாம், ஒல்லியாக தெரியலாம், உங்களுடைய பார்வையில் பலகீனமானவராக தெரியலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உஹது மலையினுடைய எடையை விட அதிகமான கனமுடையவர். உஹது மலையினுடைய எடையை காட்டிலும் அதிக கனமுடையவராக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இறைவனுடைய பார்வையில் இருக்கிறார்கள் என்பதை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த இடத்திலெல்லாம் அவர்கள் கேலி செய்யப்பட்டார்களோ, மக்களுடைய பார்வை அவர்கள் மீது ஒரு மாதிரியாக திரும்பினதோ, மாற்றுத்திறனாளியா இவரா அவரா என்று அவரை ஒதுக்க ஆரம்பித்தார்களோ, அந்த ஒதுக்குகின்ற எல்லா நிலையிலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அரவணைச்சு காட்டினாங்க. அவர்களை அரவணைத்து காட்டினார்கள். அவரோடு அன்பாக பழகி பேசி உரையாடி அவர்களோடு உணவுகளை உண்டு அவர்களை அரவணைத்து ஒன்றாக ஆக்கி காட்டினார்கள் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிறைய மாற்றுத்திறனாளிகளிலே சரித்திரம் படைத்தவர்கள் நிறைய உண்டு வரலாற்றுகளில். இன்றைக்கும் நமக்கு நிறைய செய்திகள் இன்றைக்கு பார்க்கிறோம். அன்றையிலிருந்து பெருமானாருடைய காலத்திலிருந்தே வரலாற்றிலே தடம் பதித்தவர்கள், சரித்திரம் படைத்தவர்கள் நிறைய உண்டு வரலாற்றிலே. அதிலே ஒரு சஹாபி அம்ரு இப்னு ஜம்ஹூம் என்று சொல்லுகின்ற ஒரு சஹாபி, பத்ர் போருடைய சமயம் இவர்களுக்கு ஒரு கால் நொண்டி. அவர்கள் பத்ர் போருடைய சமயத்தில் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் போருக்கு வருகிறேன், நானும் உங்களோடு ஜிஹாதுக்கு வருகிறேன், நான் இறைவனுடைய பாதையிலே நான் ஷஹீதாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறாங்க. அவருடைய பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. யா ரசூலுல்லாஹ், என் தந்தை அனுமதிக்காதீர்கள், தயவு செய்து அவங்க அதை அனுமதிக்காம, அவங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறது, அவங்களுடைய கால் அவர்களால் சரியாக நடக்க முடியவில்லை, அவங்க எப்படி போய் அங்கே போய் எதிர்கொள்ளுவார்கள், எதிரிகளுடைய விஷயங்கள் எல்லாம் எப்படி தாக்கு பிடிப்பாங்க, அவங்க அனுமதிக்காங்கன்னு பிள்ளைகள் சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ அனுமதி கொடுக்கல, வேணான்னு சொல்லிட்டாங்க. பத்ர் யுத்தம் முடிந்து விட்டது. உஹதுடைய யுத்தம் வருகிறது. உஹதுடைய யுத்தம் நெருங்கிய போது இதே அம்ர் இப்னு ஜம்ஹும் ரலியல்லாஹு அன்ஹு வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு அப்பதான் அனுமதி கொடுக்கல, இப்பயாவது அனுமதி கொடுங்களேன், நான் போரிடுகிறேன், நான் ஜிஹாது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், நான் இறைவனுடைய பாதையிலே என்னுடைய உயிரை திறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், யா ரசூலல்லாஹ், என் பிள்ளைங்க வந்து கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்க, எனக்கு எப்படியாவது அனுமதி கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று இரண்டாவது முறை கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, சரி நீங்க எப்படி போர் செய்வீங்க, உங்களுக்கு பலகீனம் இருக்கிறது, ஒரு குறைபாடு இருக்கிறது, எப்படி போர் செய்ய முடியும் உங்களால் நடந்து ஓடி என்று சொன்ன பொழுது, யா ரசூலல்லாஹ், நான் குதிரைகளையும் ஒட்டகங்களையும் வேகமாக இயக்கக்கூடியவன், என்னுடைய திறமை அதில் இருக்கிறது, அதன் மூலமாக இருந்து என்னால் முடிந்த ஜிஹாதுகளை, என்னால் முடிந்த விஷயங்களை எதிரிகளுக்கு நான் எதிராக செயல்படுவேன் என்று உறுதியாக அவர்கள் சொன்னார்கள். அப்பையும் அவங்க பிள்ளைங்க வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்க அப்பாவை அனுப்பாதீங்க, அத்தாவை அனுப்பாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது முறை என்ன செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் அவரை ஷஹீதாக ஆக்கணும் என்று நாடுகிறானா என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு உஹது போர்க்களத்திற்கு அனுமதி கொடுக்கிறார்கள். அம்ர் இப்னு ஜம்ஹூம் ரஹ்ம ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிடுகிறார்கள். போரிலே அவர்களால் முடிந்த அளவு வெட்டி வீழ்த்துகிறார்கள் எதிரிகளை. கடைசியில அவர்களும் என்ன செய்கிறார்கள், அந்த ஷஹீதாக ஆகிறார்கள். வரலாற்றிலே சரித்திரம் படைத்தவர்கள் ஒரு மாற்றுத்திறனாளிகள் தான். ஹதீசுகளில் நாம் நிறைய பார்க்கலாம், மாற்றுத்திறனாதான் வரலாற்றிலே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிலையிலையும் அவங்களை நீங்க கேவலமாக பார்க்காதீர்கள், அவர்களை பரிகாசம் செய்யாதீர்கள், அவர்களை ஒதுக்கி வைக்காதீர்கள், அனைத்திலும் நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள் என்ற செய்தியை தான் ஹதீஸ் முழுக்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அப்படி நடந்த போது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை கண்டித்து ஒரு வசனத்தை இறக்கிவிட்டார். ஒரு நேரம் யகூதிகளுடைய பெரும் பெரும் தலைவர்களோடு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க ஒரு வசனத்துக்கு கீழாக. பெரும் பெரும் தலைவர்கள்ட்ட எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, அவங்க இஸ்லாத்திற்கு வர்றதுக்காக அதை பற்றி பேசுகிறாங்க. முக்கியமான விஷயம் குறித்து அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக. ஏன்னா அவங்கெல்லாம் பெரும் பெரும் தலைவர்கள், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவரை சார்ந்த பெரிய கூட்டங்கள் எல்லாம் என்ன செய்கிறோம், இஸ்லாத்துக்கு வந்துவிடும் என்ற அவாவிலே ஆசையிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அந்த குறைஷிகளுடைய அந்த பெரும் பெரும் தலைவர்களிடத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருந்த சமயத்தில் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்வையற்ற ஒரு சஹாபி, பிரபலமான ஒரு சஹாபி.
பார்வையற்ற ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவங்க வந்தப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள லேசா பார்த்துட்டு கொஞ்சம் கடுமையாக டக்குன்னு முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அவர்களை பார்த்துட்டு உடனே வேகமாக முகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி விட்டார்கள். திருப்பி விட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான்? அவர்களை கண்டித்து வசனத்தை இறக்குகிறான். அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுமுல் அஅமா, குருடராக இருக்கக்கூடிய ஒருவர் உன்னிடத்திலே வந்திருக்கிறார், அவருக்காக நீங்கள் உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொண்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? அந்த இடத்துல சின்ன கண்டன கண்டனத்தை தெரிவித்து அல்லாஹ் ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டான். அவர்களை குறித்து அவர்களிடத்தில் நீங்கள் கொஞ்சம் உலகம் சுழிப்பின்ற போது கூட நடந்துக்கிறாதீங்க அப்படிங்கிறதுக்கான இந்த செயல். அவரிடத்துல ரொம்ப கடுமையாக நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள், இலகுவாக மென்மையாக அன்பாக அவர்களை அரவணைத்து நடந்து கொள்ளுங்கள். இந்த அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வரலாற்றிலே மதீனாவிலே இரண்டு பேர் பாங்கு சொல்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்தாங்க. ஒன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணு தெரியாத சஹாபி பல பொறுப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பயணம் வெளி வெளியில கிளம்புகின்ற பொழுது பல பொறுப்புகள் என்ன செய்வாங்களாம், அந்த சஹாபி இடத்துல கொடுத்து விட்டு செல்வார்களாம். நிறைய பொறுப்புகளை பார்த்தவர்கள், நிறைய உயர்ந்த பதவிகளை அவங்கள்ட்ட கொடுத்து என்ன செஞ்சாங்கன்னா அவர்களை மேலோக்கினார்கள். நீ இதெல்லாம் சரி வர மாட்ட, நீ இதுக்கெல்லாம் ஆக மாட்ட அப்படின்னு சொல்லி அவர்களை ஒதுக்கவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உனக்கு இந்த குறைபாடு இருக்கின்ற அவர்களை சமூகத்தில் இருந்து ஒதுக்கி வைக்கவில்லை. பெருமானார் தன்னோடு அரவணைத்து அவர்களை மேலோங்கி தான் அவர்களை காட்டினார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. அவர்கள் குறித்த நிறைய செய்திகள் குர்ஆன்ல அல்லாஹ் வசனங்களாக நிறைய இடங்கள்ல அனுப்பியிருக்கிறார். அதுல இது ஒன்று, அபஸ வ தவல்லா அன் ஜாஹுல் அமா. இன்னொரு சூழ்நிலை, இன்னொரு ஒரு ஆயத்து இறங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லுவான், அதாவது போர் செய்பவர்களும் அல்லாஹுடைய பாதையில் சென்று தன்னுடைய உயிரையும் பொருளையும் செலவழித்து அவர்கள் போர் செய்து அதிலே கலந்து கொண்டு தன் உயிரை நீத்தவர்களும் போர் செய்யாமல் வீட்டிலே இருப்பவர்களும் சமமாவார்களா அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும். அந்த ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டான். இறக்கி வைத்த உடனே இந்த வசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஓதி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் தான் காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர்கள். இந்த ஆயத்து இறங்கிருச்சு, பெரு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அதை எழுதி கொண்டு இருக்கிறார்கள். இந்த எழுதிக்கிட்டு இருக்க சமயத்தில் இதே அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த ஆயத்தை கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் இப்படித்தான் வசனம் இறங்குச்சா? அதாவது போர் செய்பவர்களும் போர் செய்யாம வீட்டில் இருப்பவரும் சமமாவார்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அவங்களும் இவங்களும் சமம் இல்லை, இவரை விட அவர்கள் மேலோங்கியவர்கள் என்ற கருத்து அதுல இருக்கிறது. அப்ப உம்மி மக்தூம் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு பார்வை இல்லை, எனக்கு போர் செய்ய வேண்டும், போர்க்களத்தில் இருக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்கிறது, எனக்கு தேட்டம் இருக்கிறது, ஆனால் என்னிடத்தில் குறைபாடு இருக்கிறது, நானும் அல்லாஹ் சொன்ன அந்த கூட்டத்தில் சேர்ந்துருவனா நானும் அல்லாஹ் சும்மா இருப்பாங்களா, அவங்கள விட இவங்க சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, சும்மா இருப்பவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, நான் அந்த கூட்டத்தில் சேர்வனா என்று அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க கேட்டப்ப பெருமானா அல்லாஹ் திறக்கிறான். அந்த ஒரு வார்த்தைக்காக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்தாங்க. குர்ஆன்லயே ரொம்ப சின்ன ஒரு வார்த்தை இறங்கியது இந்த ஒரு வார்த்தை தான், கைர உலில் லரர். கைரு உலில் லரர் அதாவது தங்கடம், தக்க காரணம் இன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. பெருமானா ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அந்த செய்தியை சொல்லுவாங்க, ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த அடுத்த ஒரு ஆயத்து வஹி இறங்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொடை என்னுடைய தொடைக்கு மேலாக இருக்கிறது, கடுமையான முறையில் அழுத்தப்படுகிறார்கள், என்னுடைய கால் பயங்கரமா வலிக்குது. கொஞ்ச நேரத்தில் எடுத்தார்கள், எடுத்து விட்டு இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. கைரு உலில் லரர், தக்க காரணமின்றி வீட்டில் இருப்பவர்கள் என்ற ஒரே ஒரு வார்த்தையும் சேர்த்து காட்டினார்கள். இந்த ஒரே ஒரு வார்த்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கியது இவர்களுடைய விஷயத்தில் தான். அப்துல்லா இப்னு உம் மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல இந்த வசனத்திற்கு அடுத்தபடியாக என்ன செய்தான், சேர்த்தான் என்பதாக தஃப்சீர்களில் நாம் என்ன செய்கிறது, நாம் காண முடிகிறது. அதனால கண்ணியமிக்கவில்லை, மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் உலகத்தில் மதிக்கப்பட வேண்டியவர்கள். எல்லா சூழலிலும் அவர்கள் பற்றி நம்ம அவங்கள பார்க்கிற பார்வை ஒரு தரம் தாழ்ந்ததாக இருக்கக்கூடாது. அது அவங்க என்னமோ சமுதாயத்திலிருந்து உத ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களை போன்று இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், பொதுவாக யாரையுமே கேலி கிண்டல் செய்யக்கூடாது. பொதுவாகவே அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஹஜராத்தில் ஒரு ஆயத்து இருக்கு. அது நமக்கு நிறைய ஒழுக்கங்களை போதிக்கின்ற ஒரு ஆயத்து, நிறைய ஆயத்து இருக்கு அது இந்த சூறாவில். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா யஸ்ஹரு கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைர மின்ஹும். அதாவது ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தார்களை பரிகாசம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். யாரையும் நீங்க கிண்டல் செய்யாதீங்க. யாரிடத்திலும் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தது என்று சொன்னால் அவங்கள பார்த்து நீங்க கிண்டல் பண்ணாதீங்க. இது பொதுவாக அனைத்திற்கும் உண்டான விதிதான் இந்த ஆயத்து. இருந்தாலும் கூட இதற்குள்ளாக அந்த மாற்றுத்திறனாளிகளை குறித்து, அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த குறைபாடுகளை குறித்து, அதை குறிப்பிட்டு நாம் அவர்களை கிண்டல் செய்வதோ, அதை குறிப்பிட்டு அவர்களை பரிகாசம் செய்வதோ, அவர்களை குறிப்பிட்டு நாம் அதை கேலி செய்து சிரிப்பதோ ரசிப்பதோ நீங்கள் செய்யாதீர்கள் என்ற தடையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சேர்த்தே தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். அதனால ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பார்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க. லா இஸ்ஹரு கௌமு மின் கௌமின், ஏன்னா அஸா ஐயகூனு கைரம் மின்ஹும், அவர் உங்களை விட சிறந்தவராக இருக்கலாம். உறுப்புல வேணா பிரச்சனை இருக்கலாம், அவருக்கு அவருக்கு ஏதாவது உருவ அமைப்புகள்ல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அசா யகூனு கைரம் மின்ஹும், உங்களை விட அவர் என்ன செய்யலாம், சிறப்பானவராக, அல்லாஹ்வுடைய பார்வையிலே சிறப்பானவராக மேன்மையானவராக அவர் அவர் இருக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் தொடர்ந்து அந்த ஆயத்துல சொல்லுவான். அதே போன்ற ஒரு பெண்கள் இன்னொரு பெண்ணை பார்த்தும் இப்படி பரிகாசம் செய்ய வேண்டாம், கேலி கிண்டல் செய்ய வேண்டாம், உங்களுக்கு மத்தியிலே குறைகளை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம் என்றெல்லாம் நீண்ட ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு என்ன செய்கின்றான், கட்டளை இட்டிருக்கிறான் என்று சொன்னால், யாரையும் யாரிடத்திலும் இருக்கின்ற குறைபாடுகளை வைத்து, அவர்களுடைய உருவ அமைப்புகளை வைத்து, அவர்களுடைய அந்த அமைப்பினுடைய பேச்சினுடைய மிகங்களை வைத்து நாம் என்ன செய்யக்கூடாது, கிண்டல் செய்யக்கூடாது, கேலி செய்யக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சூழலிலும் அவர்களை அரவணைத்து வாழ்ந்து காட்டினார்கள். மதீனாவில் ஒரு பெண்மணி சுத்திக்கிட்டே இருப்பாங்களாம், கொஞ்சம் புத்தி குறைவாக உள்ள பெண்மணி. அவங்க சாதாரணமாக எல்லாத்தையும் அப்படி வெளியே போறது, இப்படி வர்றது, ரோட்டில் தெரிகிறது, திடீர்னு யாரையாவது கையை பிடிக்கிறது, இந்த மாதிரி சுற்றி கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கையை ஒரு முறை டக்கென்று பிடித்த பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி பொறுமையா இருங்க, இப்போ என்ன வேணுமோ உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன செய்ய சொல்றீங்களோ நான் செய்கிறேன், நீங்கள் எங்கே கூப்பிடுறீங்களோ நான் அங்கே அங்கே வர்றேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திறன் குறைந்த அந்த பெண்ணிடத்தில் கூட நல்ல முறையில் அவர்கள் அணுகுமுறை செய்திருக்கிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை முறையிலிருந்து நாம் காண முடிகிறது. அதே மாதிரி எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். பார்வை தெரியாத ஒருவருக்கு தவறான வழியை காட்டுகிறான் அல்லவா. இப்போ ஒருத்தர் கண்ணு தெரியாம வராரு, அவர் போக வேண்டிய இந்த பக்கம் இருந்து என்னை அந்த பக்கம் கொண்டு போய் விடுங்க அப்படிங்கிறார். அல்லது இவர் என்ன செய்கிறார், அவர் சொல்ற வழி அல்லாமல் வேற ஒரு பாதையின் பக்கம் அவரை திருப்பி விடுகிறார். இல்லை இந்த பக்கம் போங்க அந்த பக்கம், அவரை வச்சு ஏதோ ஒரு விளையாட்டு காட்டுற மாதிரி ஒரு நக்கல் பண்ணுவதை போல அவரை வைத்து என்ன செய்கிறார்கள், அவருடைய பாதையை சரியாக மாற்றி மாற்றி விடுகிறார் அல்லவா. கண்ணு தெரியாத ஒருவருக்கு கண்ணு தெரிந்த ஒருவர் வழிகாட்டுகின்ற பொழுது அவருடைய பாதையை திருப்பி விடக்கூடியவர் அவர் சாபத்திற்குரியவர் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறார்கள், கடுமையான முறையில எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் ஹதீஸில் நாம் காண முடிகிறது. அருமையானவர்களே, அதனால ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு உலகத்தில் நிறைய நிறைய கணக்கெடுப்புகள், நிறைய எண்ணிக்கைகள்லாம் சொல்றா. இந்தியாவில் கூட கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு அதிகமான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். எத்தனையோ மாற்றுத்திறனாளி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு இடங்களிலும் நம்மை பழகக்கூடிய இடங்கள்ல நம்ம ஒன்றாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இஸ்லாம் சொல்லி தருவதெல்லாம் அவர்களை நீங்கள் மதியுங்கள், அவர்களை மேன்மைப்படுத்துங்கள், அவர்களுக்கும் முன்னுரிமை கொடுங்கள், அவருக்கு உதவியாக இருங்கள். ஆனால் அவர்களை கிண்டல் செய்யாதீர்கள், அவர்களை பரிகாசம் செய்யாதீர்கள். அவர்கள் மனம் நோகும்படியான விஷயங்களை சொல்லுவதோ பேசுவதோ செயலின் மூலமாகவோ எதையும் நீங்கள் செய்யாதீர்கள் என்ற அழகான வழிகாட்டுதல்களை இஸ்லாம் என்ன செய்கிறது, நமக்கு வழங்கி தந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் கிடையாது. யாருக்கு அல்லாஹ் நல்ல அறிவை கொடுத்து, யாருக்கு அல்லாஹ் செவியை கொடுத்து, யாருக்கு அல்லாஹ் பார்வையை கொடுத்து, இதன் மூலமாக எல்லாம் ஒருவன் நல்லுபதேசம் பெறவில்லையானால் அல்லாஹ் அறிவை கொடுத்திருக்கிறான். அந்த அறிவை பயன்படுத்தி குர்ஆன் சொல்லுகின்ற விஷயத்தை வைத்து அவன் நல்வழியிலே நடக்க வேண்டும், பாவத்தை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் பார்வையை கொடுத்திருக்கிறான், அந்த பார்வையை பயன்படுத்தி நல்ல விஷயங்களை பார்ப்பது, குர்ஆனை பார்ப்பது, நல்ல விஷயங்களை படிப்பதின் மூலமாக பயன்படுத்தி அதை செலவழிக்க வேண்டும். அல்லாஹ் செவியை கொடுத்திருக்கிறான், அந்த செவி புலனை நமக்கு பயன்படுத்தி நல்ல விஷயங்களை கேட்பதும், நல்ல விஷயங்களை கேட்டு அதை உபதேசமாக எடுத்து தம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவதும் உண்டான அமைப்பிலே இருப்பவர் மாற்றுத்திறனாளி அல்ல. இதெல்லாம் கொடுத்து யார் இதை சரியாக பயன்படுத்தவில்லையோ அவருக்கு அறிவு இருக்கிறது. இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற வார்த்தை, அல்லாஹ் குர்ஆன்ல கடுமையாக எச்சரிக்கிற வார்த்தை. அவருக்கு கல்பு இருக்கிறது, உள்ளம் இருக்கிறது, ஆனால் அவர் சிந்திக்கவில்லை. அவருக்கு செவிப்புலன் இருக்கிறது, ஆனால் சரியானதை அவர் என்ன செய்யல, கேட்கல. பார்வையை தந்திருக்கிறார், அவர் சரியானதை பார்க்கல என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் என்ன செய்வான், கடுமையான முறையில் அவர்களை குறித்து எச்சரிக்கை செய்திருப்பார். அப்போ உண்மையில் மாற்றுத்திறனாளி என்பவர்கள் சரியான முறையில் அவர் சிந்திக்காமல் பயணிக்காமல் இருப்பவர்கள் தான். இயற்கையாகவே யாருக்கு அல்லாஹ் உடல் ரீதியான குறைபாடுகளை தந்திருக்கிறானோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள். அவர்களை சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டும், சமூகத்தில் அவர்களை மேம்படுத்தப்பட வேண்டும், எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு உதவி என்று வந்தால் உதவிகள் செய்ய வேண்டும், மேம்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது என்பதை இந்த ஜும்மாவின் மூலமாக உங்களுக்கு என்னுடைய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் படைத்ததற்கு நன்றி செலுத்தும் இடமாக அனைத்து அவனுடைய கட்டளைகளையும் பின்பற்றி வாழ்கின்ற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து இந்த உலகத்திலும் வெற்றியையும் மறு உலகத்திலும் சுவனத்தை தந்து வெற்றியை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாதவர்கள் சுன்னத்துல்.